வணக்கம். முக்கிய செய்திகள். வரும் 25 நாட்கள் வெயில் தமிழகத்தில் கொளுத்தும் என்றும் நாளை மறுநாள் அக்னி நட்சத்திரம் தொடங்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பம் நிலவ இருப்பதால் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உடலை ஹைட்ரேட்டாக வைத்து கொள்ள தண்ணீர் அதிகளவு குடிக்க வேண்டும். மோர், இளநீர் போன்ற சத்தான பானங்களை குடிக்க வேண்டும். நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. அதை டவுன்லோட் செய்ய nta.ac.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை அணுகவும். அரசு திரைப்படக் கல்லூரியில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை விண்ணப்பம் தொடங்கப்பட்டுள்ளது. மே 20ஆம் தேதி விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவர்களின் உயிருக்கு ஆபத்தா? வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று சென்னை மருத்துவர் விளக்கமளித்துள்ளார். ஸோ கம்பெனியே அக்செப்ட் பண்ணியிருக்கு, இதனால் பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்னு. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக 1,00,000 பேருக்கு ஒருத்தர், இந்த மாதிரி ரொம்ப ரேராக இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையிலிருந்து கூடுதலாக 910 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது கோடை விடுமுறை முன்னிட்டு. லோக்சபா எலெக்ஷன் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2,24,000 பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்கப் போகிறது என்று தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. உதகமண்டலம், கொடைக்கானல் போன்ற கோடை வாழிடங்களுக்கு செல்ல மே 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் முறை அமல்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் +2 மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 6ஆம் தேதி +2க்கும் மே 10ஆம் தேதி 10ஆம் வகுப்புக்கும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கிறது.